மனுஷனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வரதான் செய்யும். இப்ப உங்ககிட்ட பணம் இருக்கிற திமிரில் இப்படி பேசாதீங்க.
அந்த பணத்துக்கோசரம் தான்டா அவ பின்னாடி சுத்தின நாய. பணம்னா பணங்கோட வாய திறக்குண்டா. ஏய், உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லடா. இந்த எடுத்துட்டு போடா.
மாமா, நானும் உங்ககிட்ட வெட்டி பேசி பேசுங்க வரல. இந்திரா அனுப்பு, கூட்டிட்டு போறேன் நானு.
பாடுறா, விடிய விடிய ராமாயணம் கேட்டு விடிஞ்சு சீதைக்கு சித்தப்பான்னு கேட்கிறான். என் பொண்ணுக்கு நாளைக்கு விடிஞ்சா கல்யாணமடா. நீ வந்து வாய் நிறைய சாப்பிட்டு மொய் எழுதிக்கிட்டு போ, மொய் எழுதிட்டு போடா அப்படின்னு சொல்ல மாட்டேன்டா. வந்துடாத, உன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காது.
மாமா, இந்திராவோட விருப்பத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்குதா? கூப்பிடுங்க இந்திரால. இந்திரா, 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 உங்க அப்பா உனக்கு கல்யாணம்னு சொல்றாரு, சொல்றது உண்மையா?
மாமா, என்ன நீங்க மறந்துருங்க, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
என்னது, உன்னை மறக்கிறதா? உன்னை மறந்து என்னால வாழ முடியுமா? கலகலன்னு பேசி சிரிச்சு என்னை உன்வசமாக்கிட்டு இப்ப மறக்க சொல்றியா? காதலிக்கும் போது கட்டி கரும்பா இனிச்சதா? கல்யாணம்னு வந்த உடனே கட்டி வேம்பா கசக்குதா? தேயாத நிலா உலா வரலாம், மலராத மலர்கள் மலரலாம். கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும், வலமா சுத்துற பூமி இடமா சுத்தினாலும், இதெல்லாம் நடந்தாலும் நடக்கலாம், நம்ம காதல் அழியாதுன்னு சொன்ன நீயா எப்படி பேசுற?
ஆமா, நான் தான் பேசுறேன். அப்பவும் நான் தான் பேசுறேன், இப்பவும் நான் தான் பேசுறேன். என்ன மறந்துடுங்க, வீட்டை விட்டு வெளியே போங்க.
இந்திரா, எங்க அம்மா வயிற்றுல கருவல உருவான நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கணக்கில்லாத கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன். உன் ஒளி வீச அந்த வெள்ளி கண்ணால அந்த துயரத்தை எல்லாம் தொடைச்செறிஞ்சிடலாம் நினைச்சேன். ஆனா நீ எனக்கு துக்கத்தையே துணையாக்கிட்டிய. பெண் புத்தி பின் புத்தி தானே காட்டிட்டிய.
ஆனா நீ எப்படியோ, ஆனா நான் உன் மேல வச்சுக்கிற காதல் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அழிக்க முடியாது.
என்னம்மா?
ஏய், ஓவரா உன்னை கொல்லாத விட மாட்டேன்டா.
அப்பா, அப்பா,
ஏய்,
அப்பா, வேண்டாப்பா. அவனை கொன்னு உங்க கைய நீங்க கரப்படுத்திக்காதீங்கப்பா. அவங்கள நான் பாத்துக்கிறேன். நாக்க பிடிக்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டா வந்தாலே வெளியே போயிடும் போறான். ஏ, என்ன கட்டிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஈய தட்ட சோறு திங்கிற நீ எங்க? வெள்ளி தட்ட திங்கிற நான் எங்க? கோரப்பாயில படுத்துட்டு இருக்கிற நீ எங்க? பட்டு மெத்தையில படுக்கிற நான் எங்க? நான் குளிக்கிறதுக்கு எங்க அப்பா எனக்கு பன்னீர் வாங்கி அதுல குளிப்பாட்டுவாரு. ஆனா நீ என்ன கிடைக்கணும்னு ஆசைப்படுறியா? மரியாதை வெளியே போ. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இங்க நின்ன உன் மரியாதை கெட்டு போயிரும். வெளியே போ. என் வீட்டு நாய்க்கு கூட ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் ஆகுது. ஆனா நீ என்ன கட்டிக்கிட்டு என் கூட குடும்பம் நடத்த நினைக்கிறியா? வீணா என் அப்பாவை கோவப்படுத்தாத, வெளியே போயிரு, போயிரு. என் முகத்திலே முழிக்காத, தயவு செஞ்சு என்ன போயிடு.
கேட்டியா? தாத்தா.